தேர்தல் வந்தால் விவசாயம் எல்லாம் இந்த நாட்டுடைய முதுகெலும்பு என்று எல்லாரும் கூறுகிறார்கள். தேர்தல் போயிடுச்சுன்னு வச்சுக்க, அதுக்கப்புறம் நாங்கள் அடிமை மாறி வாழுகிறோம். இன்றைக்கு விவசாயி நெல்லு மட்டும் தான் வயலில் சாவடி பண்ணணும், வாழை கரும்பெல்லாம் போட்டால் வய அழிஞ்சு போருன்னு சொல்லி ஒரு வருவாய் நீதிபதி செல்வராஜ் என்பவர் திருச்சியிலே ஒரு உத்தரவை போடுகிறார். வேளாண் விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்க, வேளாண் ஆராய்ச்சியாளர் என்ன சொல்றாங்க, மாற்று பயிரை நடுங்கள். ஒரு 2 வருஷம் 3 வருஷம் நெல் போட்டா ஒரு வருஷம் வாழை போடுங்க, ஒரு வருஷம் கரும்பை போடுங்க, அப்பதான் அடுத்த வருஷம் நெல் 30 மூட்டை விளைஞ்ச நெல் 50 மூட்டை விளையும், 60 மூட்டை விளையும் சொல்றாங்க. ஆனால் வருவாய் நீதிபதி கையூட்டை பெற்றுக்கொண்டு நெல்லு தான் சாடி பண்ணும், வாழை கரும்பெல்லாம் போடக்கூடாதுங்கிறாங்க. ஒரு பக்கம் இது மாதிரி ஆட்கள், அதுவும் இந்த கேரளாவுக்கு சொந்த கோயிலுக்கு சொந்தமான நிலத்தை பொள்ளாச்சி பக்கத்தில் ஆனைமலையில் உழுதுட்டு வர்றாரு ஒருத்தர் பட்டீஸ்வரன். அந்த நிலத்துக்கு இப்படி உத்தரவு போடுறாரு. இதை கண்டித்து இன்றைக்கு மந்திரியை பார்த்தோம், வேளாண்மைத்துறை மந்திரியை. இப்படியும் சொல்ற அசிங்கமா சொல்ற ஆள்லாம் இருக்காங்கன்னு கூப்பிட்டு அக்ரிகல்ச்சர் செக்ரட்டரி சொல்லிட்டாங்க. அதே போல டைரக்டர் அக்ரிகல்ச்சர் சொல்லியிருக்காங்க, ரெவன்யூ செக்ரட்டரி சொல்லியாச்சு. இவங்கெல்லாம் நடவடிக்கை எடுக்கிறேன் என்று சொல்லுகிறார்கள். ஒரு பக்கம் விவசாயிக்கு சாவடி பண்றதுக்கு கரும்பு வாழை போறதுக்கு விட மாட்டேங்கிறாங்க. இன்னொரு பக்கம் காவிரியில வெள்ளம் வந்து தண்ணி பூரா கடல்ல போய் விழுந்துருச்சு, இன்னும் வயலுக்கு வரல. இந்த கடந்த 3 ஆண்டுகளாக கண்ணாரில் தண்ணி வராங்க, எல்லாம் முள்ளு முளைச்சு போச்சு. அதனால தண்ணியை விட்டா கடமடைக்கு வந்து சேரவே இல்லை. இப்போ எங்க வயல்லாம் முசுறில் இருக்கு, வடகரை வாய்க்கால் இருக்கு, பள்ள வாய்க்கால் மேட்டு வாய்க்கால்னா கடமடை தண்ணியே வரல. தண்ணி விட வேண்டியது அரசனுடைய கடமை, அதை அரசு செய்ய வேண்டும். அதே போல கர்நாடகாவில் வட்டல் நாகராஜ் அதுக்குன்னு குதிக்கிறார், மேகதாதுங்கிறாரு. அவரால் என்ன பண்ண முடியும்? சுப்ரீம் கோர்ட் சொல்லிச்சு. என்ன சொல்லிச்சு? கர்நாடகா மாசம் மாசம் காவிரியில் தண்ணி திறந்து விடுன்னு சொல்லியிருக்கு. 1892க்கு முன்னாடி கர்நாடகா வெறும் 50,000 ஏக்கர் தான் சாடி பண்ணுச்சு. 1890ல மெட்ராஸ் ப்ரொவின்சியல் வர்சஸ் மைசூர் ஸ்டேட்னு ஒரு அக்ரிமெண்ட் போட்டு அவங்க 90,000 ஏக்கரு, நம்ம 700 டிஎம்சி 35 லட்சம் ஏக்கர் சாடி பண்ணோம். 1924ல இன்னொரு அக்ரிமெண்ட், அடுத்த அக்ரிமெண்ட் அவங்க 5,90,000 ஏக்கர் கிருஷ்ணராஜசாகர் அணை. நம்ம மேட்டூர் டேம் கட்டிக்கிட்டு நம்ம 28 லட்சம் 30 லட்சம் ஏக்கர் சாடி பண்ணோம், 5,90,000 ஏக்கர். 74க்கு அப்புறம் இங்க இருக்க கவர்மெண்ட் விட்டுறதுனால அவங்க ஒரு அணை இருந்த கிருஷ்ணராயசர் கபனி கரங்கி ஏமாவதின்னு ராமதீர்த்த லெப்ட் 5 அணையை கட்டி இப்ப 28 லட்சம் ஏக்கர் அவங்க சாடி பண்றாங்க. நம்ம 10 லட்சம் ஏக்கர் ஒருபோதும் சாடி பண்ண முடியல. அதற்கு நாங்கள் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்கோம். எங்க சங்கத்தில், தேசிய தென்னிந்திய விவசாய சங்கத்தில் 1 லட்சம் கோடி நஷ்டம் கட்டுவோம் கர்நாடகா. அரசு எங்களை ஆதரிக்க வேண்டும், கேட்க வேண்டும் என்பது. அது இல்லாம மாசம் மாசம் காவிரியில் தண்ணி திறந்து விடணும். தண்ணி திறக்காம வெள்ளம் வந்தா இந்த வெள்ள நீர் வடிகின்ற மாநிலமாக தமிழகத்தை வைக்கக்கூடாது என்பதற்கும் வழக்கு தொடர்ந்திருக்கிறோம். அதற்காக போராட்டம் நடத்த இருக்கிறோம்.
எங்கள் மேலே வழக்கு வழக்கு அரசுக்கு தெரியுமா?
கடைமடைக்கு தண்ணி வரலன்றது
அரசுக்கு ஏதாவது சொல்லியிருக்கீங்களா?
எழுதி கொடுத்துருக்கோம், இன்னைக்கும் எழுதி கொடுத்துருக்கோம், கலெக்டர்கிட்டலாம் எழுதி கொடுத்துருக்கோம் கடமடைக்கு வரலன்னு சொல்லி. இன்றைக்கும் இங்கேயும் எழுதி கொடுத்து வந்திருக்கோம்
எத்தனை விவசாயிகள் கடமடைக்கு வராம பாதிப்பு?
சார். 8 லட்சம் ஏக்கர்ல ஒரு 4 லட்சம் ஏக்கரோட சாடி பண்ணல சார், அப்படியே கிடக்கு, பாதிக்கு பாதி அப்படியே கிடக்கு. இன்னும்
அரசு என்ன சொல்றாங்க? அதிகாரிகளோ அரசு அமைச்சரோ என்ன சொல்றாங்க? ஏன் கடமடைக்கு தண்ணி வரல ஏதாவது சொல்றாங்களா?
இந்த திறந்து விட்டுறோம், தண்ணி வந்துடும் வந்துடும் வந்துருங்கிறாங்க. சீஃப் இன்ஜினியர், டிவிஷனல் இன்ஜினியர் எல்லாருமே இந்த வந்துடும் போங்க வந்துடும் போங்கிறாங்க
எந்தெந்த ஏரியாலாம் ஐயா பாதிப்பு? கடமடைக்கு எந்தெந்த ஏரியாலாம் வரல தண்ணி?
சார். இப்போ காவிரியினுடைய தலைப்பு வாய்க்காலே வடகரை வாய்க்கால் தான். காவிரி மேட்டூர் டேமே வந்துச்சுன்னா மொதல் வாய்க்கால் வடகரை வாய்க்கால். இந்த வடகரை வாய்க்காலில் வந்து முசிறி மேட்டு வாய்க்கால் இருக்கு, தண்ணி வரல. அதில் பைத்தம்பாறை டேம் வந்து தண்ணி வரல, அங்கே சாடி ஆகல. அடுத்து முசிறி பள்ள வாய்க்கால் இருக்கு, அதுக்கு வரல. காட்டு வாய்க்காலுக்கு வரல. கடமடை குணசீலம் கடைக்கு போகணும் வடகரை வாய்க்கால், அங்கேயும் சாடி பண்ணல. இதோட நாத்தே போடல, 50 நாள் ஆச்சு தண்ணி விட்டு, இந்த நாத்தே போடல. அங்கிட்டு இந்த பக்கம் தென்புறத்தில் புதிய கட்டளை மேட்டு வாய்க்கால் கடைசிக்கு போகல, கட்டளை வாய்க்கால் கடைசிக்கு தண்ணி போய் சேரல, புதிய ஐயம் வாய்க்காலுக்கு போய் சேரல. இங்கே புள்ளம்பாடி வாய்க்கால் அந்த கடமடை பகுதி போய் கல்விக்குடி, செங்கரையூர் இங்கெல்லாம் தண்ணி போய் சேரல. அதே போல் அரியலூர் மாவட்டத்துக்கும் தண்ணி போய் சேரல புள்ளம்பாடி வாய்க்காலில். அதனால் எங்களுக்கு தண்ணீரை விட வேண்டிய கடமை தமிழக சர்க்கார் இருக்கிறது. அந்த எங்கள் வாய்க்காலை வெட்டி எங்களுக்கு கொடுக்கணும்.
விவசாயிகளுக்கு அரசு தொடர்ந்து எல்லாமே செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும்னு அமைச்சர் சொல்லியிருக்காரு. நீங்க எதுவுமே செய்யல, எதுவுமே வரலன்றீங்க. கால்வாயெல்லாம் தூர்வாரிக்கணும்னு தமிழக அரசு சொல்றாங்க. லட்சக்கணக்கான ரூபாய்கள், கோடிக்கணக்கான ரூபாய் செலவு செஞ்சு எது எந்த அளவுக்கு உண்மை?
இல்லை சார், இதை வரலையும் இந்த 50 நாளாச்சு தண்ணி திறந்து விட்டு வேஸ்டா 50 டிஎம்சி தண்ணி கடலில் போய் விழுந்துருச்சு. ஏன் எங்களுக்கு வயலுக்கு இன்னும் வரல? விட வேண்டியது அரசனுடைய கடமை. அதிகாரிகள் இங்கிருந்து மந்திரி சொன்னாலும் யார் சொன்னாலும் அங்கே இருக்க அதிகாரியை நிறைவேற்றணும்ல, நிறைவேற்ற அதிகாரியை சஸ்பெண்ட் பண்ண முடியல. இவங்க சஸ்பெண்ட் பண்ணிட்டோம், ஏன் சஸ்பெண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க சார்? தண்ணியை வந்து அதிகாரி தானே கவனிச்சு விடணும் எங்களுக்கு, அவங்க தானே வாய்க்கா வெட்டி விடணும். செய்யாத டிஇ, ஏடி, ஏஇ இவங்களெல்லாம் நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையா? அதை தான் அரசு எடுக்கணும். இப்போ வந்து மனு கொடுத்து வந்துருக்கோம்.
தூர்வாராததுதான் வராதது காரணமா?
ஆமாம், தூர்வாரம் எல்லாம் முள்ளு முளைச்சி போச்சு. வாரெல்லாம் 3 வருஷமா தண்ணி இல்லைல்ல, இப்போ 3 வருஷமா வாய்க்காலில் தண்ணி இல்லை, எல்லாம் முள்ளு முளைச்சி வந்துருச்சு. தண்ணி திறந்து விட்டா தண்ணி ஓட மாட்டேங்குது, அப்படியே இழுத்துக்கிட்டு ஆற்றுல போயிருது.
ஊருக்குள்ளெல்லாம் வழக்கு வழக்கு உங்க மேலே போய் போராட்டம்.
என்ன அது இல்லாமல் சார், இந்த போராட்டம் நடத்துறேன்ட்டு எங்கள் மேலே 136 FIR போட்டிருக்காங்க. தேசிய தென்னிந்திய விவசாயிகள் மேலே 136 FIR, charge sheet 80 charge sheet, கோர்ட்லேயே case 80, கோர்ட்டுக்கு அனுப்பிச்சாங்க 80 கேஸு. முதலமைச்சர் சொல்லியிருக்காரு, அரசியல்வாதிகள் மீது போராட்டத்துக்கு போட்ட கேஸெல்லாம் வாபஸ் வாங்குறேன்னு சொல்லியிருக்காரு. அதை பற்றி ஒன்றுமே இதை வழி நடவடிக்கை இல்லை. எல்லாத்துக்கும் எல்லாம் செய்கிறேன்ற முதலமைச்சர் எங்கள் விவசாயிகள் போட்ட கேஸையும் வாபஸ் வாங்கணும் என்று நான் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஹோம் செக்ரட்டரியை பார்த்து சொல்லியிருக்கோம். இதே பார்க்குறேன் பார்க்குறேன் இருக்காங்க, செய்கிறாங்களா இல்லைன்னு தான் தெரியும்.
நன்றி.
நன்றி சார்.